தமிழக ஊரக பகுதிகளில் செயல்படுத்தப்பட்டு வரும் நூத்தி இருபத்தைந்து நாள் வேலை திட்டத்தை திமுக அரசு சீர்குலைக்க கூடாது என வலியுறுத்தி அதிமுக சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் பங்கேற்ற ராஜன் செல்லப்பா பேசுகையில், திமுகவின் தோல்வி பயம், கூட்டணி பிரச்சினை காரணமாக மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. முன்கூட்டியே உரிமை தொகை வழங்க சட்டமன்றத்தில் நிதி கொள்கையில் பரிந்துரை பெற்றிருக்க வேண்டும். தேர்தலுக்காக திமுக ஐயாயிரம் ரூபாய் வழங்கியுள்ளது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வாய்ப்புள்ளது என்பதற்காக முன்கூட்டியே ஐயாயிரம் ரூபாய் வழங்கக்கூடாது. மகளிர் உரிமை தொகைக்கு அதிமுக எதிரானது அல்ல. கருத்து கணிப்புகள் திமுகவுக்கு சாதகமாக இல்லை என்பதால் ஐயாயிரம் ரூபாய் முன்கூட்டியே வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கு எதிரான வன்முறை அதிகரித்துள்ளது. ஐயாயிரம் முன்கூட்டியே வழங்கியதால் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை என கூறினார். இதனைத் தொடர்ந்து ராஜன் செல்லப்பா மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வரும் சத்துணவு ஊழியர்கள் போராட்டம் மற்றும் வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்தார்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கிறோம். இத்திட்டத்தில் பணியாற்றியவர்களுக்கான ஊதியத்தை வழங்காத மக்கள்.
அமமுக, தமாக, ஃபார்வர்ட் பிளாக், இன்ன பிற ஜான் பாண்டியன் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, அனைத்து கட்சியின் சார்பாக நடைபெறுந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழு ஜான் பாண்டியன் கட்சி இத்தனையும் சேர்ந்து இன்றைக்கு மிகச் சிறப்பாக இந்த நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே நூற்றி ஐம்பது நாள் வேலைவாய்ப்பை அறிஞர் எடப்பாடியார் உறுதியளித்திருக்கிறார்கள்.
தேர்தலை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் தேர்தலில் ஜெயிக்கிறது ரொம்ப சுலபம், நாங்கள் நிறைய சாதனைகளை செய்திருக்கிறோம், இதை சொல்லியே ஓட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சிஎம் பேசிட்டு வர்றாரு.
அவராக தான் சொல்கிறாரு, வேறு யார் சொல்கிறாங்க? அவராக தன்னை போல் நிற்கிறாரே தவிர வேறு யாருமே மக்கள் யாரும் சொல்லலை. கோரிப்பாளையத்தை மரத்தை முடிக்காமல் திறக்க போகிறாங்க, அதே மாதிரி இந்த பாலத்தை முடிக்காமல் திறக்க போகிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. ஆகவே நிச்சயமாக உறுதியாக அவர்கள் நடக்கிற செய்தி நடக்கவே நடக்காது.
இப்போ
அண்ணா கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம்.
இப்போ அரசு ஊழியருடைய போராட்டம் பல வடிவங்கள்ல முன்னெடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த அறிவிப்பும் வராம இப்போ அவங்க.
திமுகவுக்கு ஆதரவு கொடுத்த அரசு ஊழியர்.